இயேசுவின் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதத்தின் முதலாவது சனிக்கிழமை பக்தியிலே முழுமையாக பங்கு பெற்றதும் அன்னை கன்னிமரியாளின் பரிந்துரையின் மூலம் அவளுடைய அமல இதயத்திற்கு எங்களையும் எங்களுடைய குடும்பங்களையும் உலக மக்கள் அனைவரையும் மனமாற்றத்திற்காகவும் மற்றும் விசுவாச வாழ்விலே நாங்கள் எப்பொழுதும் உறுதியுள்ளம் கொண்டவர்களாக நமது நம்பிக்கையின் விசுவாசத்திலே நாங்கள் வாழுகின்ற வாழ்க்கை நற்கருணையில் மையமாக அமைகின்றது. எனவே இந்த நற்கருணை பிரசன்னத்தின் மூலம் ஆண்டவரை எமது உள்ளத்திலே ஏற்றுக்கொள்வதின் வழியாக அவரை போற்றி புகழ்வதிலும் அவருடைய பிரசன்னத்திலே எங்கள் அனைவரையும் ஒன்றிணைத்து எங்களுடைய விண்ணப்பங்கள், தேவைகள் அனைத்திற்காகவும், குறிப்பாக எங்களுடைய வாழ்விலே இறைவனுடைய பிரசன்னம் தொடர்ந்து ஒளியாகவும் நாங்கள் அவருடைய ஒளியிலே நாங்கள் வாழ்வு பெறவும் இந்த நற்கருணை வழிபாட்டிலே நாங்கள் பங்கு பெற்ற பங்கு பெறுவதற்கு நாங்கள் எங்களை ஆயத்தம் செய்வோம்.
சரணாலயம் சரணாலயம் இயேசுவின் திருவடி சரணாலயம், இயேசுவின் திருவடி சரணாலயம். அலையும் உள்ளம் அமைதியில் காண்பது இயேசுவின் திருவடி சரணாலயம். அலைந்திடும் உள்ளம் அமைதியில் காண்பது இயேசுவின் திருவடி சரணாலயம். அன்பினில் வாழ்ந்து துன்புறும் போதும் இயேசுவின் திருவடி சரணாலயம். அன்பினில் வாழ்ந்தும் துன்புறும் போதும் இயேசுவின் திருவடி சரணாலயம். சரணாலயம் சரணாலயம் இயேசுவின் திருவடி சரணாலயம், இயேசுவின் திருவடி சரணாலயம். உள்ளத்தில் ஒன்றி உறைந்திடும் தெய்வம் இயேசுவின் திருவடி சரணாலயம். உள்ளத்தில் ஒன்றி உறைந்திடும் தெய்வம் இயேசுவின் திருவடி சரணாலயம். உலகினில் என்றும் நிலையான செல்வம் இயேசுவின் திருவடி சரணாலயம். உலகினில் என்றும் நிலையான செல்வம் இயேசுவின் திருவடி சரணாலயம். சரணாலயம் சரணாலயம். இயேசுவின் திருவடி சரணாலயம். இயேசுவின் திருவடி சரணாலயம். வளமையும் வாழ்வும் இணைந்திடும் போது இயேசுவின் திருவடி சரணாலயம். வளமையும் வாழ்வும் இணைந்திடும் போது இயேசுவின் திருவடி சரணாலயம். மகிழ்வினை நிறைவாய் மனங்களில் பொழியும் இயேசுவின் திருவடி சரணாலயம். மகிழ்வினை நிறைவாய் மனங்களில் பொழியும் இயேசுவின் திருவடி சரணாலயம். சரணாலயம் சரணாலயம். இயேசுவின் திருவடி சரணாலயம். இயேசுவின் திருவடி சரணாலயம்.
நற்செய்தி வாசகத்திற்கு எழுந்து நிற்கவும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, நீங்கள் மண்ணுலகிற்கு உப்பாயிருக்கிறீர்கள். உப்பு உவர்வற்று போனால் எதை கொண்டு அதை உவர்ப்புக்குள்ளதாக்க முடியும்? அது வெளியில் கொட்டப்பட்டு மனிதரால் மிதிபடும், வேறு ஒன்றுக்கும் உதவாது. நீங்கள் உலகிற்கு ஒளியாயிருக்கிறீர்கள். மலை மேல் இருக்கும் நகர் மறைவாயிருக்க முடியாது. எவரும் விளக்கை ஏற்றி மர மரக்காலுக்குள் வைப்பதில்லை, மாறாக விளக்கு தண்டின் மீதே வைப்பர். அப்பொழுதுதான் அப்போது அது வீட்டிலுள்ள அனைவருக்கும் ஒளி தரும். இவ்வாறே நீங்கள் உங்கள் ஒளி மனிதர் முன் ஒளிர்க. அப்பொழுது அவர்கள் உங்கள் நற்செயல்களைக் கண்டு உங்கள் விண்ணக தந்தையை போற்றி புகழ்வார்கள். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே
கிறிஸ்துவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆம், நீங்க எல்லாரும் ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிக்கு போயிருப்பீங்க. போயிருக்கிறீங்களா? எல்லாரும் போனீங்களா? ஒரு தடவை ஆ நாளைக்கு வாசம் அதுக்கு தான் நாங்கள் போன போன ஞாயிற்றுக்கிழமை யார் யாரெல்லாம் போகலைன்னு கையெழுத்துங்க பார்ப்போம். வெரி குட் சார், பரவாயில்ல. என்ன தொண்ணூற்றி ஒன்பது ninety ninety nine percent of people you have been to. My second question, அந்த இந்த போன ஞாயிற்றுக்கிழமை எதை பற்றி நாங்கள் நற்செய்தியில் வாசிக்க கேட்டோம்?
அருளப்பெருக்கு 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 கரவெட்டு.
ஆ, எதை பற்றி? ஞாயிற்றுக்கிழமையே சொன்னேன். போன ஞாயிற்றுக்கிழமை எதில இருந்து நாங்கள் வாசிச்சு நாங்கள் நற்செய்தி வாசகம் மத்தேயுல இருந்து என்ன அந்த அதை என்ன என்னன்னு சொல்கிறோம் நாங்கள் அந்த பகுதியை? மலைப்பொழிவு. Very good. அவர் தான் கதைக்கிறார், மற்றவர் தான் பேசுறீங்க. உங்களுக்காக அவர் பேசுவார், சரியா? மலைப்பொழிவின் நற்செய்தியை நாங்கள் நாங்கள் வாசிக்க கேட்டோம். மலைப்பொழிவு அதாவது என்ன? எல்லாம் பேறு பெற்றவர்கள் என்ன என்ன ஏழ்மை உள்ளோர் பேறு பெற்றோர், என்ன பசிதாகம் உள்ளோர் பேறு பெற்றோர், துன்புறுத்தப்படுவோர் பேறு பெற்றோர், துயருறுவோர் பேறு பெற்றோர் என்று அந்த மலை பிரசங்கம், மலை பொழிவினுடைய தொடக்கத்திலே நாங்கள் அந்த பயணித்தோம். நாங்கள் இதை இந்த தவக்காலம் வரும் மட்டும் அந்த மலைப்பொழிவின் பிரசங்கம், ஆண்டவர் மலைப்பொழிவை கூறின பிறகு அதனுடைய நீண்ட பிரசங்கத்தை அவர் மக்களோடு மக்களுக்கு கூறினார். அதனுடைய தொடர்ச்சியாக இந்த ஞாயிற்றுக்கிழமை வாசிக்கப்படுகின்றது மலை பிரசங்கத்தினுடைய விளக்கம். உங்கள் எல்லாருக்குமே வெளிச்சம் என்றால் விருப்பம் என்ன? ஒரு நாளுமே இருட்டில் நீங்கள் இருக்க விரும்ப மாட்டீங்க. ஒருத்தருக்குமே இருட்டு விருப்பம் இல்லை. யார் யாருக்கெல்லாம் இருட்டு விருப்பம்? ஒருத்தருக்குமே விருப்பம் இல்லை. என்ன? We don't like darkness. We don't want to be in the dark. Some people are afraid of darkness. They have phobia, like you know the, the so இங்க இந்த மூன்று விதமான ஒரு முக்கியமான கருப்பொருட்களை அடங்கிய ஒரு ஒரு பகுதியாக இதை நாங்கள் பார்க்கின்றோம். முதலாவது, நீங்கள் ஒளியாக இருக்கின்றீர்கள், சரியா? You are the light of the world. அந்த ஒளி என்று சொல்லுகின்ற பொழுது எங்களுக்கு அந்த ஒளி எங்களுக்கு இருந்தால் தான் நாங்கள் ஒளியாக நாங்கள் மாற முடியும். அந்த ஒளியினுடைய பிரசா அந்த அந்த ஒளியினுடைய மகிமை என்னன்னு சொன்னால், அந்த ஒளி எப்பொழுதுமே என்ன செய்யும்? மற்றவர்களுக்கு கொடுக்கும். என்ன அந்த ஒளி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நீங்கள் விளக்கை கொளுத்தினு சொன்னால் அந்த விளக்கு எல்லாருக்குமே ஒரு வெளிச்சத்தை கொடுக்கும். எல்லாருக்கும் தெரியும் என்ன, விளக்கு கொளுத்தி இருப்பீங்க ஸ்ரீலங்காவில், அந்த குப்பி விளக்கு கொளுத்திருப்பீங்க. என்ன அந்த those who have come from the darkness at the time, they might remember a small lamp, right? Small lamp with a little kerosene oil, uh, we will light the whole house.
So Jesus is talking to us. எங்களுக்கு அதை பற்றி ஒரு சின்ன ஒரு விளக்கு. அந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இப்போ இருக்கிற மாதிரி எலக்ட்ரிக் விளக்குகள் ஒன்றுமே இல்லை, எல்லாமே மின் ஸ்மால் விளக்கு தான் இருக்கும். அதை அவங்க வீட்டு வாசலில் வச்சிருப்பாங்க. என்ன அப்போ வீட்டுக்குள்ள வர்றவங்களுக்கு அந்த வெளிச்சத்தை கண்டோன்னே அவங்க அந்த வீட்டுக்குள்ளே போகக்கூடியதாக இருக்கும். ஸோ அதைத்தான் சொல்லுகிறாரு ஆண்டவர், நீங்கள் ஒளியாக இருக்கின்றீர்கள், உலகிற்கு ஒளியாக இருக்கின்றீர்கள். இந்த அதே போல ஒரு வீடு, மலையில இருக்கிற வீடு எப்பொழுதும் மற்றவர்களுக்கு அது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். அதாவது நீங்கள் ஒளியிலே வாழுகின்ற பொழுது அந்த ஒளியை நீங்கள் ஏற்றுக்கொண்டு அந்த ஒளியை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வதன் மூலம் உங்களுடைய வாழ்விலே ஒளியினுடைய பிரசன்னமும் அதன் ஒளியினுடைய மகிமையும் கிடக்கும். அதோ அதை போல உங்களை அன்பி அன்று அண்டியிருப்பவர்கள், உங்களோடு பழகுகிறவர்கள், உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவர்கள் அனைவருக்கும் நீங்கள் ஒரு ஒளியாக இருப்பீர்கள். So don't forget that. ஆம், நாங்கள் ஒளியை பெற்றுக்கொள்கின்ற பொழுது அது எங்களுக்கு மாத்திரம் கொடுக்கப்படுகிறது அல்ல, மாறாக மற்றவர்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்ளணும். சரியா? உங்களை சில சில நேரம் நான் சொல்ல, ஃபாதர் எங்களுடைய வீ- எங்களுடைய எங்களுடைய வீட்டில் எப்பொழுதும் இருட்டாக இருக்கும். எங்களுடைய sometimes you know we go through moments of darkness, maybe death in the family. So we are we are remembering the forty-four, forty-five uh, day remembrance of uh, அந்த போய் வாரவங்க, uh, the tragic death, um, Linus, right? So he died uh, in, uh, in, in, in South America, and they are praying for them. They are in the darkness, right? So we bring the light into their life. Uh, so அது அதே போல கஷ்டத்தில் இருக்கிறார்களுக்கு ஆஹ், இருளாக இருக்கும். வீட்டில் பிரச்சனையில் இருக்கிறார்களுக்கு வாழ்க்கையே இருளாக இருக்கும். ஆம், மற்றது சில குடும்பத்தில் எப்பயும் பிரச்சனை, பிள்ளைகளுடைய பிரச்சனை, படிப்பில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, எல்லாமே ஒரு இருள்மயமாக இருக்கும். அந்த இருள்மயமான வாழ்க்கையில் நான் எப்பொழுதும் சொல்கிறேன், நீங்கள் என்னன்னு சொன்னால் அந்த வெளிச்சத்தை நாடி நாங்கள் செல்லணும். என்ன வெளிச்சத்தை நாடி செல்லணும். யார்கிட்ட வெளிச்சம் வரும்? எங்கே இருந்து வரும்? ஆண்டவரிடமிருந்து தான் வரும். அதான் சொல்றார் ஆண்டவர் தன்னுடைய யோவான் நற்செய்தியில பதி எட்டாம் அதிகாரம் பன்னெண்டாவது அதிகாரத்துல சொல்றாரு. என்ன சொன்னா, நானே உலகின் ஒளி. சரியா? நானே உலக, I am the light of the world, right? என்னை பின்பற்றுகின்றவன் ஒளியிலே வாழ்வான், இருளிலே நடக்க மாட்டான். யார் சொல்லியிருக்கிறாரு? நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒளி, ஒளியின் கடவுள், ஒளியின் இறைவன், மகிமையின் கடவுள், வாழ்வு அளிக்கின்ற இறைவன், எங்களுக்கு வெளிச்சம் கொடுக்கின்ற இறைவன் சொல்கிறார், நான் தான் அந்த வெளிச்சம், நான் தான் அந்த ஒளி. இந்த ஒளியை ஏற்றுக்கொள்கின்றவர்கள் இருளிலே ஒருபோதுமே நடக்க மாட்டார்கள், வாழ மாட்டார்கள். அதை நாங்கள் முதல் விசுவசிக்கணும். Right? We have to believe Jesus is the light of the world. Right? அப்படி நாங்கள் உணர்ந்து கொள்ளுகின்ற பொழுது நாங்கள் ஒளியாக மாற்றமடைவோம், உருமாற்றமடைவோம். Right? அந்த உருமாற்றம் என்கின்றது வாழ்க்கையினுடைய வாழ்க்கையினுடைய பல்வேறு வேதனைகள், சோதனைகள், ஏக்கங்கள், கவலைகள், மரணங்கள், பல்வேறு விதமான நோய்களின் மூலம் ஆண்டவருடைய பிரசன்னத்தை நாங்கள் கண்டடைவோம். ஆண்டவருடைய ஒளி எங்களுடைய வாழ்க்கையில இருக்கணும். அதால எங்களுடைய வாழ்க்கையில என்ன வேணும்? வெளிச்சம் வரணும். என்ன வெளிச்சம் வரும்? யார் யாருக்கெல்லாம் அந்த வெளிச்சம் நீங்க விரும்புகின்றீர்களோ, அதை நோக்கி பயணிக்கின்றீர்களோ, அந்த வெளிச்சம் உங்களை நோக்கி வரும். சரியா? உங்களை நோக்கி வரும். சில வேளையில நாங்கள் அந்த வெளிச்சத்தை நாங்கள் விலக்கி வாழலாம். என்ன, ஞாயிற்றுக்கிழமை பூசைக்கு போகாட்டி வெளிச்சம் வராது. வெளிச்சம் வருமா? வெளிச்சம் எப்படி நீங்க வெளிச்சத்துல இருந்தாலும் உள்ளுக்க வெளிச்சம் இருக்காது. உள்ளுக்க என்ன இருக்கு? ஒரே இருட்டா இருக்கும். சரியா? ஒரே இருட்டா இருக்கும். அதால எங்களுக்கு அந்த ஞாயிற்றுக்கிழமை திருப்பலி என்கின்றது எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு வெளிச்சம் மிகுந்த ஒரு உன்னதமான ஒரு நிகழ்வு. அதை நாங்கள் ஒரு நாளுமே தூரத்தில் இருக்கிற கிட்ட வச்சிருக்கணும். என்ன, ஆண்டவருடைய வெளிச்சத்துக்கு பக்கத்தில் அதை சொல்றாரு, நீங்க வெளிச்சத்தை நாடி வரணும். நீங்க அந்த வெளிச்சத்தை மரக்காலில ஏற்றி வைக்கணும். என்ன, கீழே வைக்கக்கூடாது. கீழே வச்சிங்கன்னு சொன்னா உங்களுக்கும் வெளிச்சம் இருக்காது, மற்றாக்களுக்கும் வெளிச்சம் இருக்கக்கூடாது, வெளிச்சம் வராது. அதால நாங்கள் என்ன செய்யணும்? ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிக்கு போகணும். எல்லாருக்கும் தெரியும், ஞாயிற்றுக்கிழமையில வேலை செய்கிறார்கள் இருக்கிறீங்க, ஞாயிற்றுக்கிழமை பல்வேறு பணி செய்கிறார்கள் இருக்கின்ற பிள்ளைகள், young people, you should go to mass on Sunday, right? Then you will become the light of the world. Mark my word, I have seen young people, they come here on Sundays and their life is full of light. உங்களுக்கு வெளிச்சம் உங்களுடைய வாழ்க்கையில மிகுதியாக ஏற்படும் என்று நீங்க விரும்பினால், நம்பினால், நீங்க ஆண்டவரோட வாங்க. ஆண்டவர் நிச்சயமாக உங்களுக்கு தன்னுடைய வெளிச்சத்தை கொடுப்பார். நீங்க பிறகு நீங்க ஸ்கூலுக்கு போனாலுமோ அல்லது வேலையில போனாலுமோ மற்றவர்களுடைய புழங்கினாலும் அவர்கள் ஒரு வித்தியாசமான லைட்டை அவர்கள் உங்களிடம் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். அது உங்களுடைய வெளிச்சம் இல்லை. யாருடைய வெளிச்சம் அது?
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய வெளிச்சம். சரியா? அதைத்தான் நாங்கள் நாடி வந்திருக்கின்றோம். இந்த கோல்டு வெதர்ல கிங் சிட்டிக்கு யார் வருவாங்க என்ன? அதாவது you you will come because you are always journeying towards the light. நாங்கள் வெளிச்சத்தை நோக்கி பயணிக்கின்ற பயணிகள். அதால இந்த இருட்டிலே இருந்தாலும் நாங்கள் அந்த வெளிச்சத்திலே நாங்கள் முழுமையாக நாங்கள் ஆ, பயணிக்க தொடர்ந்து நாங்கள் ஆண்டவரை பார்ப்போம், ஆண்டவரை நாங்கள் பற்றி கொள்ளுவோம். கவலைகளில் இருக்கிறார்கள், கஷ்டத்தில் இருக்கின்றார்கள், தோல்வியில் இருக்கின்றவர்கள் எல்லாருக்குமே ஒரு வெளிச்சம் இருக்கின்றது. அந்த வெளிச்சம் யாரிடமிருந்து வரும்? நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிடம் வரும். அவரை பாருங்க, அவரை நோக்கி பயணிங்க, அவரை ஏற்றுக்கொள்ளுங்க, அவரை விசுவசிங்க, அவரை நம்புங்க. அவர் எல்லாமே முடிவில்லாத வாழ்வு கொடுக்கின்ற வல்லமையுள்ள இறைவன், உன்னதமுள்ள கடவுள், உன்னதமான இறைவன். அந்த விசுவாசத்தோடு நாங்கள் ஆண்டவருடைய அந்த வரத்தை, ஆண்டவருடைய அந்த நற்கருணையினுடைய பிரசன்னத்தை, அவருடைய ஆசீர்வரங்களை பெற்றுக்கொள்ள நாங்கள் தயார்படுத்திக் கொள்வோம்.
பரலோக அப்பத்தை அவர்களுக்கு கொடுத்தருளினீர். செபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு இரத்தமா ஆகியவற்றின் மறைப்பொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் சுவைக்க அருள் புரியும் என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
அவர் தம் இதயம் போற்றி, அவர் தம் நிலையில்லா உறுதி போற்றி, தேவ நற்கருணை இயேசு போற்றி, தேற்றிடும் தூய ஆவி போற்றி, தேவனின் அன்னை கன்னிமரி போற்றி, அவள் திருமார்பில் நோன்பகம் போற்றி, அவளது மாண்புறு விண்ணேற்பு போற்றி, அவளது புனித நாமம் போற்றி, அவள் திருத்துணைவர் சூசை போற்றி, தூதரில் புனிதரில் தேவன் போற்றி.